Hi guys, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா patta transfer எப்படி அப்ளை பண்ணி நம்ம வாங்குறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். patta transfer அப்படின்னா ஒரு லேண்டு நம்ம புதுசாக யார்கிட்டையாவது இருந்து வாங்கியிருக்கோம் அப்படின்னா, இப்போ அந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் அவர் வச்சுருந்தாரு அப்படின்னா அந்த ஒரு ஏக்கரும் நம்ம மொத்தமாக வாங்கிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக pathiram register பண்ண அன்னைக்கே நம்ம பேரில் பட்டா ட்ரான்ஸ்ஃபரும் சேம் டைம் அதுவே ஆகிடும். இல்லை அவர்கிட்ட இருந்து ஒரு ஏக்கர் வச்சுருக்காரு, நம்ம வந்து ஒரு அரை ஏக்கர் 50 சென்ட் 30 சென்ட் அந்த மாதிரி பிரித்து வாங்கியிருக்கோம் அப்படின்னா நம்ம pathiram பதிவு பண்ணதுக்கு அப்புறம் நம்ம தான் வந்து பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு வந்து அப்ளை பண்ணணும். அப்படி பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், எப்படி அப்ளை பண்ணுறது, 2025 என்னென்ன மாற்றங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து patta transfer வந்து அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் pathiram பதிவு பண்ணதுக்கப்புறம் அதோட ஒரிஜினல் காப்பி எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய இ-சேவை மையத்துக்கு போயிடுங்க. நீங்களாக வந்து அப்ளை பண்ண வேண்டாம். நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ஏதாவது மிஸ்டேக் வந்துடும். அப்படி மிஸ்டேக் ஆகிடுச்சு அப்படின்னா ரிஜெக்ட் ஆகிடும், மறுபடியும் நம்ம புதுசாக பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இ-சேவை மையத்துக்கு போயிடுங்க. அங்கே போனீங்க அப்படின்னா உங்கள் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டும் உங்கள் ஆதார் கார்டு மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. அது போக அந்த பத்திரத்தோட காப்பி எல்லாமே ஒரு 3-4 பேஜ் வந்து ஸ்கேன் பண்ணி அவங்க வந்து அப்லோட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அப்லோட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்டோட fmb, அதுக்கப்புறம் வந்து பழைய பட்டா, அதுக்கப்புறம் வந்து ஈசின்னு சொல்லுவாங்க, அதாவது வில்லங்க சான்று, இது எல்லாமே வந்து அவங்களே வந்து நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணி அதையுமே வந்து ஆட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பரில் சப்டிவிஷன் இருக்குது அப்படின்னா அந்த சப்டிவிஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 400 சம்திங் வந்து சார்ஜஸ் பண்ணுவாங்க. அது போக அவங்க அப்ளை பண்ணக்கூடிய சார்ஜஸ் ஒரு 100 150 அந்த ரேஞ்சில் வந்து நிறைய இடத்துல வித்தியாசமாக வாங்குறாங்க. ஒரு 150 அந்த ரேஞ்ச் வந்து வாங்குவாங்க. அந்த சப்டிவிஷனுக்கு கவர்மெண்ட்டுக்கு நம்ம சலான் மாதிரி பே பண்ணக்கூடிய காஸ்ட் வந்து ஒரு 400 சம்திங். ரெண்டு நம்பர் இருந்துச்சுன்னா 860ன்னு நினைக்கிறேன். அப்போது ஒரு நம்பருக்கு எவ்வளோ அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு 150 ருபீஸ் நம்ம வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னா உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய சர்வேயருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட் அந்த ஃபைலில் வந்து போகும். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒன்று விஏஓ கூப்பிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னோம்னா அந்த சர்வேயர் வந்து உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க. உங்கள் லேண்டை வந்து மெஷர் பண்ணுறதுக்கு வரத்துக்கு முன்னாடி வந்து அவங்க காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வாங்க, நாளைக்கு வரோம், இல்லைனா 2 நாளுக்கு அப்புறம் வரோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வெளியூரில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, இல்லை உள்ளூரில் இருக்கீங்க, வேலைக்கு போகிறவங்க வரவங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கலாம் அந்த ஒர்க்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்க அளக்கிறதுக்கு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லேண்ட் எவ்வளோ இருக்குது, என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் மெஷர் பண்ணிவிட்டு ஓகே கரெக்டாக இருக்கா, இவங்ககிட்டேருந்து வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு அதோட மெஷர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு டயக்ராம் போடுவாங்க. அதாவது பழைய fmb இருக்கும், வரைபடம் இருக்கும். அந்த எஃப்எம்பியிலேருந்து இப்போ ஓனருக்கு, அதாவது நீங்கள் முன்னாடி வாங்கின அவருக்கும் உங்களுக்கும் சப்டிவிஷன் பண்ணுவாங்க. இப்போ வந்து 3B அப்படின்னு இருக்குன்னா 3B1 3B2 அந்த மாதிரி வந்து சப்டிவிஷன் வந்து பண்ணி கொடுப்பாங்க. இந்த ப்ராசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க சர்வேயரை வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நம்ம pathiram இருக்குது பார்த்திங்களா, அதோட ஒரிஜினல் காப்பியும் அப்புறம் அந்த பழைய சிட்டாவும் அதுக்கப்புறம் ஈசியும் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும்.
அது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட் வந்து கேட்குறாங்க, அது கொடுத்து தான் ஆகணும். நானுமே இப்போ ரீசெண்டாக வந்து என்னோடய லேண்டுக்கு வந்து பண்ணேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4000 பக்கம் வந்து கேட்டாங்க. வேறு வழி இல்லை, கொடுக்க தான் செஞ்சோம். நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கப்புறம் அவங்க ஒர்க்கெல்லாம் முடிச்சு ஒரு 15 டேஸ் மேக்ஸிமம் 30 டேஸ்க்குள்ளே உங்கள் பேரில் வந்து பட்டா ட்ரான்ஸ்ஃபர் வந்து ஆகிடும். நீங்கள் இந்த பட்டா ட்ரான்ஸ்ஃபர் வந்து எது எதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய கூட்டுறவு வங்கி, அதுக்கப்புறம் அங்கே ஏதாச்சும் லோன் வாங்குகிறோம், இல்லை சிறு குறு விவசாயி வந்து சான்றிதழ் வாங்குகிறோம், பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நகைக்கடன் அடகு வைக்கிறீங்க, அதுக்கெல்லாம் தேவைப்படுது அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் இதுக்கெல்லாம் வந்து இந்த பட்டா ட்ரான்ஸ்ஃபர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வெறும் pathiram மட்டும் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்க முடியாது. அதனால் நீங்கள் வந்து pathiram பதிவு பண்ண உடனே நீங்கள் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரியான மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விவசாயம் சம்மந்தமான அனைத்து தகவலும் நம்ம சேனலில் அடுத்தடுத்து வரும். மானியம் அப்புறம் வேறு ஏதாவது ஸ்கீம்ஸ், இந்த மாதிரியான அனைத்து தகவலுமே நம்ம சேனலில் வந்து போட்டுட்ருப்போம். அது போக உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த பட்டா ட்ரான்ஸ்ஃபர் இல்லை வேறு ஏதாவது மானியம் தொடர்பாக சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் வந்து அடுத்ததாக அதுக்கு ஒரு வீடியோ மேக் பண்ணுறோம். உங்கள் டவுட்ஸ் வந்து கிளாரிஃபை பண்ணுறோம். Thank you friends.